வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் யோகா சார்பாக நம்ம தினசரி யோகா செய்யறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய வார்ம் அப்புகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கழுத்து பயிற்சி. கழுத்துக்கு மிக மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா யோகாசனத்தில் கழுத்து பயிற்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட். கழுத்து பயிற்சி பார்த்தீங்கன்னா சின்ன வந்து செஸ்ட் ஒட்டினாப்புல கொண்டு போயிட்டு clockwise 1 2 3 4 5 ஒரு 5 சுற்று பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் இல்லைன்னா ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அதே இதுக்கு ஆப்போசிட்டில் ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுனீங்கன்னா கிளாக் வைஸ், கிளாக் வைஸ் சுற்றுனீங்கன்னா anti clockwise 5 times 1 2 3 4 5 5 சுற்று பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சுற்றுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கழுத்து நரம்பு, கழுத்தில் இருக்கிற போன்ஸு இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். நம்ம வந்து ஒரு 8 மணி நேரம் தூக்கத்துக்கு பிறகு காலையில் எல்லாமே மசில்ஸ், நர்வ் சிஸ்டம் எல்லாமே ஸ்டிஃபாக இருக்கும். இது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஷோல்டர், கை ஷோல்டரை வந்து பார்த்தீங்கன்னா நீ ஃபுல்லாகவே rotation clockwise anti clockwise ஒரு 5 to 10 round சுற்றலாம். அது மாதிரி சுற்றும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜாயின்ஸு, ஷோல்டர் ஜாயின்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ரொட்டேஷன் ஆகும். இது வந்து எல்லா எக்ஸசைஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா காலை கொஞ்சம் அகலமாக வச்சுட்டு ஷோல்டருக்கு நேராக, ஷோல்டரை வந்து கைக்கு நேராக வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே டேர்ன் பண்ணுறோம். ரைட்டு லெஃப்ட் டேர்ன் நல்லா ட்விஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பார்வை எக்ஸ்ட்ரீம் ரைட்டு எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் போகணும். நல்லாவே ஃபாஸ்ட்டாகவே பண்ணலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய இப்புலேருந்து மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாடி வந்து ஆஃப் ட்விஸ்ட் ஆகும், நல்லாவே தெரியும். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸு. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா ஆசனத்துக்கும் இந்த எக்ஸசைஸ்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் காலை அகலமாக வச்சுட்டு ஹிப் ரொட்டேஷன் ரொம்ப important. Hip rotation clockwise anti clockwise 5 round பண்ணுங்கள். ஸ்லோவாக பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் பண்ணுறவங்க clockwise anti clockwise hip rotation ஸ்லோவாக பண்ணலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த வார்ம் அப் பண்ணாமல் நீங்கள் யோகா பண்ணும்போது நிறைய இடங்க பிடிச்சிக்கும், பெயின் வரும், டயர்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த வார்ம் அப் இல்லாமல் பண்ணுறதுனால தான். ஒவ்வொரு வார்ம் அப்புக்கும் நடுவில் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா லெக் ரைஸ் பண்ணுற பாருங்கள். ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ ஃபஸ்ட்டு ஒரு லெக்கை வந்து சைட்வேஸில் ரைஸ் பண்ணுங்கள். இந்த சைட்வேஸில் ரைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹிப்லேருந்து உங்கள் கால் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் லெக்கில் அப் டவுன் நல்லா அப் பண்ணி உங்கள் கைகளை வந்து ஷோல்டருக்கு நேராக கொண்டு வந்துட்டு கால் டச் ஆகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். ஒரு 5 டைம்ஸ் பண்ணலாம். ரைட் சைடும் லெஃப்ட் சைடு 5 டைம்ஸ். அதே மாதிரி ஃபார்வேர்டு உங்களுக்கு முன்னாடி கையை நீட்டிக்குங்க. வலது கையை உங்கள் முன்னாடி நீட்டினீங்கன்னா வலது கால் டச் பண்ணுற மாதிரி அப் பண்ணுங்கள், டவுன் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே போல் லெஃப்ட் ஹேண்ட் அப் டவுன் ஒரு 5 டைம்ஸ் பண்ணுங்கள். ஸ்லோவாக பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணுங்கள்.